தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்காக மாண்புமிகு அம்மா கொண்டு வந்த திட்டங்களை கிடப்பில் போட்டுவிட்டு அம்மாவின் ஆட்சி நடைபெற்று வருவதாக எடப்பாடி தம்பட்டம் அடித்துக் கொள்வதாக கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் அப்பகுதி மக்களின் விவசாயத்திற்கு பெரும் நன்மை பயக்கும் வண்ணம் முன்னூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாண்புமிகு அம்மா தீட்டிய திட்டத்தை கிடப்பில் போட்டுள்ள பழனிசாமி அரசை கண்டித்து அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் பாலக்கோடு பேருந்து நிலையம் அருகில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விவசாயிகளின் ஜீவாதார பிரச்சினைகளை முன்னிறுத்தி நடைபெற்ற இந்த கண்டன போராட்டத்தில் கலந்து கொண்டு பேருரையாற்ற வருகை தந்த கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உக்கு சூளகிரி பாலம் அருகே கழக தொண்டர்கள் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். உத்தனப்பள்ளி பகுதியில் திரு TTV Dinakaran உக்கு பட்டாசு வெடித்தும் பூங்கொத்து கொடுத்தும் கழகத்தினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அலேசிபம் கிராமத்திற்கு வருகை தந்த திரு TTV Dinakaran உக்கு கழகத்தினரும் அப்பகுதி மக்களும் மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். ராயக்கோட்டை பகுதியில் திரு TTV Dinakaran உக்கு மேளதாளம் முழங்கவும் பட்டாசு வெடித்தும் பூங்கொத்து சால்வை அணிவித்தும் எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பாலக்கோட்டிற்கு வருகை தந்த திரு TTV Dinakaran உக்கு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் ஆரவாரத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
தொகுதி மக்களின் குறை மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி, மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி, மலை குலைந்தாலும் நிலை குலையாத மாமனிதர் அண்ணன் டிடிவி, பாலக்கோடு தொகுதி மக்களின் குறை தீர்க்க வந்த அண்ணன் டிடிவி, மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி, நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி, மலை குலைந்தாலும் நிலை குலையாத மாமனிதர் அண்ணன் டிடிவி, பாலக்கோடு தொகுதி மக்களின் குறை தீர்க்க வந்த அண்ணன் டிடிவி.
பாலக்கோட்டைச் சேர்ந்த திரு வெண்பெருமாள், திருமதி சிவசங்கரி தம்பதியினரின் பெண் குழந்தைக்கு மாண்புமிகு அம்மாவின் பெயரான ஜெயலலிதா என பெயர் சூட்டி திரு TTV Dinakaran வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து அங்கு குழுமியிருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran கண்டன உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாண்புமிகு அம்மா கொண்டு வந்த பல்வேறு மக்கள் நல திட்டங்களை கிடப்பில் போட்டுவிட்டு அம்மாவின் ஆட்சி நடைபெற்று வருவதாக மக்கள் விரோத எடப்பாடி பழனிசாமி தம்பட்டம் அடித்துக் கொள்வதாக குற்றம் சாட்டினார். நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் எடப்பாடி அரசு கபலீகரம் செய்து வருவதாகவும் விமர்சித்தார்.
இன்றைக்கு அம்மாவின் பெயரை சொல்லி ஆட்சி நடத்துபவர்கள், மூச்சுக்கு மூச்சு அம்மாவின் ஆட்சி என்று சொல்பவர்கள், மக்களை ஏமாற்றுபவர்கள், கண்ணில்லாதவருக்கு கண்ணாயிரம் என்று பெயர் வைப்பது போல இது அம்மாவின் ஆட்சி என்று சொல்கின்ற இந்த போலிகளின் ஆட்சியிலே அம்மா அவர்கள் அறிவித்த திட்டங்களே கிடப்பிலே போடப்பட்டு மக்களுக்கு பயன் தருகின்ற எஸ்டிவி திட்டம் நாலு வழிச்சாலையை உருவாக்கினால் இந்த மாவட்ட மக்களுக்கு பயன் தருவதை விட்டுவிட்டு மத்தியிலே உள்ளவர்களிடமிருந்து அவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக கடிதம் எழுதி அடுத்த நாளே பத்தாயிரம் கோடி நமது சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் விவசாயிகளின் வயிற்றிலே அடிக்கின்ற விதமாக எட்டு வழிச்சாலை அமைக்கிறேன் என்று இன்றைக்கு தமிழகத்திலே ஆட்சி கொண்டிருக்கின்ற இந்த கொடுங்கோல் முதலமைச்சர் அதற்கு நிதியை பெற்றுக்கொண்டு இங்கு மக்களை எல்லாம் வாட்டுகின்ற விதமாக அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் என்று விவசாயத்திற்கு இருந்த நிலங்களை எல்லாம் எடுத்து மக்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தினார்கள். நல்ல வேளை நீதிமன்றம் அதில் தலையிட்டு நிறுத்தியதால் அந்த திட்டம் இன்றைக்கு கிடப்பில போடப்பட்டிருக்கிறது. பத்தாததற்கு நீதித்துறை நேற்று அறிவித்திருக்கிறது, நீதித்துறைக்கும் நெருக்கடி கொடுக்கின்ற அரசாங்கமாக இந்த அரசு இருக்கின்றது என்று அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று நீங்கள் தொலைக்காட்சிகளிலே பார்த்திருப்பீர்கள், அந்த சிலை கடத்தல் வழக்கு வழக்கிலே ஒரு நேர்மையான அதிகாரியை திரு பொன்மாணிக்கவேல் அவர்களே தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அவர் பதவி ஓய்வு பெற்ற பிறகும் அவரை ஓராண்டுகள் நீட்டித்து வழங்கியிருக்கிறது. எப்படியாவது அந்த பொன்மாணிக்கவேலை செயல்பட விடாமல் செய்ய வேண்டும். அதனால் அங்கே உடன் இருக்கிற அர காவல்துறை அதிகாரிகளை தூண்டிவிட்டு, உங்களுக்கு தான் தெரியும், இந்த காவல்துறை இந்த அரசாங்கத்தின் ஏவல் துறையாக மக்களின் நண்பர்களாக இருக்க வேண்டியவர்கள் அரசாங்கத்தின் அடியாள்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நீதிமன்றம் கண்டிக்கின்றது நேற்று.
திரு பொன்மாணிக்கவேல் அவர்களுக்கு இந்த காவல்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீதித்துறைக்கே இந்த அரசாங்கம் இதுவரை நம் இந்திய திருநாட்டிலே கேள்விப்படாத ஒரு விஷயமாக நீதித்துறைக்கே இந்த அரசாங்கம் நெருக்கடி கொடுக்கிறது.
சென்னை ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் டெபாசிட் இழந்த திமுக தற்போது நகைப்புக்குரிய வகையில் கிராம சபை கூட்டத்தை நடத்தி வருவதாகவும் திரு TTV Dinakaran விமர்சித்தார்.
என்னைக்கு புயல் அடிச்சுட்டு அடுத்த நாள் காலம்பரிலேருந்து நம்ம உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே இளைஞர் பட்டாளம் மாபெரும் சக்தியாக இருக்கிற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam. ஒரு இடத்துல நூறு பேர் நம்ம தொண்டர்கள் வந்தால் அதில் எழுபது பேர் இளைஞர்கள். இது உண்மை. அங்கே இளைஞர் பட்டாளம் இறங்கி அங்கே வந்து புயல் அடித்தது அடுத்த நாள் காலம்பரிலேருந்து சாலையை சரி பண்ணுறது, மரத்தை வெட்டி வழியை ஒழுங்கு பண்ணுறது, மக்களுக்கு தேவையான அரிசியை சமைச்சு போடுறது எல்லாம் பண்ணாங்க. அதனால தான் திருவாரூர் மக்கள் குக்கருக்கு தான் வெற்றின்னு சொல்லி அங்கே முழக்கம் விட்டதும் அதை பார்த்து பயந்து நம்ம கிராம சபை முதலே குரல் கொடுக்குது. ஆர்கே நகரில் தான் ரைட்டு, உங்கள் அப்பா வாங்கி கொடுத்த ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டை தொலைச்சிட்டு டெபாசிட் இழந்த ஸ்டாலின் அப்படின்னு எல்லாம் மெட்ராஸ் ஃபுல்லாக Tamilnadu ஃபுல்லாக என்ன பேசுகிறாங்க, டெபாசிட் இழந்த ஸ்டாலின். அது ஆர்கே நகர் மக்கள் விழிப்புணர்வுள்ள மக்கள். ஆளுங்கட்சி இந்த எட்டு கட்சி கூட்டணிங்கிற பிரதான எதிர்கட்சி எல்லாம் தாண்டி ஒரு சுயேட்சையை அம்மாவுடைய தொகுதியில், அது சென்னையில் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக ஆர்கே நகர் தொகுதி மக்கள் ஒவ்வொரு ரெண்டுலேயே நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தாங்கன்னா நான் என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா, இல்லை புரட்சி தலைவி அம்மாவா, இல்லை நான் பெரிய சூப்பர் ஸ்டாரா? இல்லை. அவங்களுக்கு தெரியும் நியாயம் யார் சைடு இருக்குது.
தொடர்ந்து திரு TTV Dinakaran முன்னிலையில் கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பி பழனியப்பன் உள்ளிட்டோர் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அம்மா கொடுத்த திட்டத்தை செயல்படுத்தாத
அம்மா
எடப்பாடி பழனிசாமி அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
எடப்பாடி பழனிசாமி அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய்,
ஒதுக்கீடு செய், ஒதுக்கீடு செய்.
முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடி திட்ட நிதியை ஒதுக்கீடு செய்,
முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடி திட்டத்தை ஒதுக்கீடு செய்.
செயல்படுத்து, செயல்படுத்து, தூள்செட்டி ஏரிக்கு நீர் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்து.
செயல்படுத்து, செயல்படுத்து. தூள்சட்டி ஏரிக்கு நீர் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்து.
போம் காப்போம், மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி அவர்கள் தலைமையில்
காப்போம், காப்போம். மக்கள் செல்வன் நீதியின் தலைமையில் தமிழகத்தை காப்போம்.
தமிழகத்தை காப்போம். அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
அமைத்திடுவோம், அமைத்திடுவோம்.
புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியை
அம்மாவின் ஆட்சியை
மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தலைமையில் அமைத்திடுவோம்.
மக்கள் செல்வன் தலைமையில் அமைத்திடுவோம்.
மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தலைமையில் அமைத்திடுவோம்.
இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பி பழனியப்பன், கழக செய்தி தொடர்பாளர் திரு புகழேந்தி, மாவட்ட கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், பகுதி, ஒன்றிய, நகர, பேரூராட்சி Kazhagam மற்றும் சார்பு அணிகளின் பொறுப்பாளர்கள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள், விவசாயிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.